Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம கத்திரிக்காய் வச்சு ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளால போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாம உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் இந்த கத்திரிக்காய் மசாலா பண்ணுறதுக்கு ஒரு பெரிய கத்திரிக்காய் எடுத்துருக்கிறேன். மும்பையில் இந்த கத்திரிக்காய் வச்சு தான் பெங்கன் பர்தான்னு சொல்லிட்டு சப்பாத்திக்கு ஒரு கிரேவி பண்ணுவாங்க. இதுவும் அதே மாதிரி தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறேன். இந்த பெரிய கத்திரிக்காய் தான் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ ஒரு பெரிய கத்திரிக்காய் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் ஒரு சைடில் இந்த மாதிரி கீறி விட்டுட்டு அதில் ஒரு பச்சை மிளகாவை உள்ளே வச்சு நம்ம இதை சுட்டு எடுக்கணும். இந்த கத்திரிக்காய் உள்ளே பச்சை மிளகா பூண்டு வச்சு நம்ம சுட்டு எடுக்க போகிறோம். கத்திரிக்காய் தனியாக, மிளகா தனியாக, பூண்டு தனியாக கூட சுட்டு எடுக்கலாம். பட் இந்த மாதிரி வச்சு சுட்டு எடுக்கும்போது கத்திரிக்காய்க்குள்ளே அந்த மிளகா பூண்டோட ஸ்மெல் நல்லா இறங்கும். நான் காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாவும் ரெண்டு பூண்டு பல்லும் எடுத்துருக்கிறேன். ஸோ நாலு இடத்துல கீறி விட்டு எல்லாத்தையும் தனித்தனியாக வச்சு சுட்டு எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி இந்த கத்திரிக்காவை நம்ம நல்லா கீறி விட்டுறக்கூடாது. லைட்டாக கீறி விட்டாலே போதும். பச்சை மிளகாவும் பூண்டும் உள்ளே போகிற அளவுக்கு நம்ம கீறி விட்டால் போதும். நல்லா கீறிட்டோம்னா சுடும்போது ஃப்ளஷ் அவ்வளோ வெளியில் வந்துடும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இதில் பச்சை மிளகாவும் பூண்டு உள்ளே வச்ச மாதிரியே தெரியாது. கடைசியாக சுடுறதுக்கு முன்னாடி கத்திரிக்காய்க்கு மேலே கொஞ்சமாக ஆயில் கூட அப்ளை பண்ணிக்கலாம். இந்த கத்திரிக்காவை கேஸ் ஸ்டவ்வில் ஒரு ஜாலி வச்சு அதில் சுட்டு எடுத்துக்கலாம். கத்திரிக்காவை இந்த மாதிரி நம்ம கீறி சுட்டு எடுக்கும்போது உள்ளேயும் நல்லா வெந்துடும். அதே நேரம் சீக்கிரமாகவும் சுட்டு எடுத்துடலாம். ஸோ கத்திரிக்காவை சுட்டு பண்ணக்கூடிய எந்த ரெசிபியாக இருந்தாலும் இந்த மாதிரி கத்திரிக்காவை லைட்டாக கீறி விட்டு பண்ணிங்கன்னா சீக்கிரமாக நமக்கு வேலை முடிஞ்சிடும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கத்திரிக்காய் ஒரு சைடில் நல்லா சுட்டதும் திருப்பி திருப்பி விட்டு எல்லா பக்கமும் ஒன்று போல் சுட்டு எடுத்துக்கலாம். இந்த கத்திரிக்காய் மசாலாவுக்கு கத்திரிக்காயோட தோல் நல்லா கருகி இந்த மாதிரி சுருங்கி வரணும். அந்த அளவுக்கு சுட்டு எடுக்கணும். பாருங்கள், கை வச்சு பார்க்கும்போது இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும். அந்த அளவுக்கு சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதை ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் தொடச்சிட்டு அதே ஜாலியில் வச்சு சுட்டு எடுக்கலாம். கத்திரிக்காய் மாதிரியே தக்காளியும் ஒரு சைடில் சுட்டதும் திருப்பி திருப்பி வச்சு எல்லா இடமும் ஒன்று போல் சுட்டு எடுத்துக்கலாம். தக்காளி தோல் பார்த்திங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். அதனால நம்ம சுடும்போது கொஞ்சம் அங்கங்கே கிராக் விழ தான் செய்யும். தக்காளி தோல் பிஞ்சாலும் பரவாயில்ல, உள்ளே நல்லா வேகணும். அந்த அளவுக்கு சுட்டு எடுத்துக்கலாம். போதும். தக்காளி இந்த அளவுக்கு சுட்டதும் இதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த கத்திரிக்காவும் தக்காளியும் சூடாக இருக்கும்போது நம்ம கை வச்சு பிசைய முடியாது. ஸோ கொஞ்சம் நேரம் ஆற விட்டுடலாம். ஆறுனதுக்கப்புறமா நம்ம பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ கத்திரிக்காய் நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறமா மேலே உள்ள தோலெல்லாம் நம்ம நீக்கிடலாம். பாருங்கள், உள்ள பச்சை மிளகா பூண்டு எல்லாமே நல்லா வெந்திருக்குது. இந்த கத்திரிக்காவோட தோலை நீக்கினதுக்கப்புறமா கழுவ எதுவும் கூடாது. கழுவுனா அதோட டேஸ்ட்டு போயிடும். ஸோ அப்படியே வச்சு தான் ரெசிபி பண்ணணும். இப்போ இந்த கத்திரிக்காவை ஓரமாக வச்சுட்டு தக்காளியில் உள்ள தோலெல்லாம் எடுத்துக்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தக்காளியும் உள்ளே நல்லா வெந்து சாஃப்டாக இருக்குது. இப்படி கத்திரிக்காய், பச்சை மிளகா, பூண்டு, தக்காளி எல்லாம் சுட்டு பண்ணும்போது இந்த ரெசிபியோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். கத்திரிக்காவையும் தக்காளியும் எக்காரணத்து கொண்டு கழுவக்கூடாது, இப்படியே தான் போட்டு பண்ணணும். ஸோ இதை ரெண்டையும் அப்படியே ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போது கத்திரிக்காய், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகா எல்லாத்தையும் கை வச்சு நல்லா பிசைஞ்சு மசிச்சு விட்டுக்கலாம். கை வச்சு தான் இந்த மாதிரி பிசைஞ்சு எடுக்கணும். இதுக்கு பதிலாக தயிர் மத்து அல்லது கீரை மத்து வச்சு கூட மசிச்சு விட்டுக்கலாம். ஆனால் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடக்கூடாது, டேஸ்ட் மாறிடும். கத்திரிக்காய், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு எதுவும் துண்டு துண்டாக இல்லாமல் இந்த மாதிரி நல்லா மசிச்சு எடுத்துக்கிடணும். இதில் கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக நறுக்குன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம பெங்கன் பர்தாவுக்கெல்லாம் தக்காளி, வெங்காயம் எல்லாம் வதக்கி போட்டு பண்ணுவோம். பட் இந்த ரெசிபிக்கு வெங்காயத்தை இந்த மாதிரி ராவா பச்சையாக தான் போடணும். இது கூடவே கொஞ்சமாக ஃப்ளேவருக்கு சாட் மசாலா அல்லது ஆம்ச்சூர் பவுடர், கொஞ்சம் தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக பெருங்காயப்பொடி, கடைசியாக கொஞ்சம் பொடியாக கட் பண்ணால் மல்லித்தழை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கடைசியாக கடுகும் கருவேப்பிலையும் தாளித்து கொட்டிக்கலாம். நார்த்துலாம் இந்த கத்திரிக்காய் மசாலா ரொம்பவே ஃபேமஸ். அதே மாதிரி பண்ணுறதும் ரொம்பவே ஈஸி. பேச்சுலர்ஸ், சமையல் தெரியாதவங்க, சின்ன குழந்தைங்க வர இந்த ரெசிபியை ட்ரை பண்ணலாம். இந்த வீடியோ பார்த்ததோடு விடாமல் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒயிட் ரைஸுக்கு, அதாவது ப்ளைன் ரைஸுக்கு இந்த Baingan masala செம காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்தது, பிடிச்சிருந்தாலும் உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you soon in the next video. Bye.